எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த சிறுபான்மை மக்கள் நலன், சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் நலனுக்கு எதிராக எவனும் எப்பொழுதும் எதையும் செய்ய போவது கிடையாது. இப்பொழுது வந்து நீங்கள் வந்து மோடி வந்து பள்ளிவாசல்களை எல்லாம் வந்து மூடிவிட்டாரா? எந்த இஸ்லாமியரும் தொழுகையை நடத்தக்கூடாது என்று தடை செய்து விட்டார்களா? அல்லது கிறிஸ்தவர்கள் எல்லாம் தேவாலயங்களுக்குள்ளே போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார்களா? மோடி அல்ல, யார் வந்தாலும் நடக்காது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அவ்வளவு தெளிவாக அடிப்படை உரிமைகளை ஒவ்வொருவனுக்கும் வழங்கி இருக்கிறது. எத்தனை மோடிகள் வந்தாலும் அவர்கள் நினைத்தாலும் கூட இப்படியெல்லாம் நடந்துவிட, இங்கே எல்லா மக்களும் நலமாகத்தான் இருக்கிறார்கள், அவரவருடைய உரிமைகளை பாதுகாத்தபடிதான் இருக்கிறார்கள். எனவே இந்த பூச்சாண்டியை வைத்துக் கொண்டு நடப்பது ஒரு அரசியல். பாசிசம் பாசிசம் என்று பேசுகிற இதே மனிதர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னில் திருமாவளவன் பிஜேபியோடு கூட்டணி வைக்கவில்லையா?